அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
ஓ, ஓகே, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? வாங்கண்ணா, நம்ம கடை தானே பெஸ்ட்டு சாமான் வச்சுருக்கிறோம் ஷாலில். வாங்க வாங்க காமிக்கிறேன் வாங்க.
ஓகே.
துபாயிலேயே தமிழ் மக்களுக்கு பெஸ்ட்டு பொருள் நிறைய பொருள் வச்சுருக்குறோம். இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஓ, ஓகே.
இதை பாருங்கள், சாரி, ஜப்பான் சாரி வச்சுருக்குறோம், சிங்கப்பூர் சட்டை வச்சுருக்குறோம். வாங்கண்ணா வாங்கண்ணா, வாங்க வாங்க. உங்களுக்கு என்ன என்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் இருக்குது. ஓடுங்கண்ணா, என்ன என்ன நடந்த இங்கே பாருங்கள், ஷர்ட் புது புது கலெக்ஷன்ஸ் இருக்காண்ணே.
வாவ்
புதுசாக இப்போ தான் வந்திருக்குது, லேட்டஸ்ட் எல்லாம் நம்ம கஸ்டமருக்கு தான். வாங்க, உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக நான் என்ன காமிக்க போகிறேன்னா shawl, colour colour shawl, colour colour designs புதுசு புதுசாக வந்திருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து புதுசாக வந்த கலெக்ஷன்ஸு. வெல்வெட் ஷால் இதெல்லாம் பார்த்தீங்களா? வெல்வெட் ஷாலு.
வாவ், சூப்பராக இருக்குது.
நீங்கள் வந்து உங்கள் கல்யாணத்துக்கோ ஃபங்க்ஷனுக்கோ வெட்டிங்க்கோ கிஃப்ட்டுக்கோ அம்மாக்கோ அக்காக்கோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி பிளேன் கலர்ஸ் பாருங்கண்ணா, எவ்வளோ பிளேன் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு டைப்பு, எவ்வளோ different different hundreds thousands of designs இருக்காண்ணே. இங்கே வாங்க, இதில் பாருங்கள், இதில் எல்லாம் இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஷால்ஸ் இருக்குது. இதில் க்ரீனு, ப்ளூவு, ப்ரௌனு, உங்கள் உங்கள் என்ன ட்ரெஸ்ஸுக்கு என்ன மாதிரி ஷால் வேணுமோ அதெல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இந்தியா சில்க் ஹவுஸ் துபாயில் எல்லாம் நம்ம நம்பர் ஒன். இந்த மாதிரி ஷால் ஐட்டத்துக்கு நம்பர் ஒன் நம்ம. அதே மாதிரி காட்டன் ஷால் இருக்குது. இதெல்லாம் காட்டன். இதில் பல டிசைன்ஸ் வச்சுருக்கானே. இதுலேயே வந்து பிளெயினு, பூ போட்டது. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் ஒரு ஒரு ஸ்டைலில் இருக்குது பாருங்கள். அடுத்தது வந்து புதுசு இன்னொன்று புதுசாக காமிக்கிறீங்க வாங்க. இது வந்து ஆக்சுவலாக வெல்வெட்லேயே ஸ்ட்ரெச்சபிள் வித் ஸ்டோன் பார்த்தீங்களா? இப்போ இதுக்குள்ள ப்ரைஸ் வேணும்னு சொன்னான்னா கேளுங்கடா, கேட்காம அமைதியாக இருக்காங்க.
எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ்? எவ்வளோ ப்ரைஸு?
என்னடா நீ கடைக்கு வாங்கடா, என்ன கேட்க கேட்டுட்டு இருக்கப்ப.
என்ன ப்ரைஸ்? என்ன ப்ரைஸ் சொல்லுங்க.
ஆனால் பாருங்க, இது வந்து ப பதினாறு தூரம் இந்த ஷால்லாம்.
ஆ,
ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ரைஸ்லேயும் வச்சுருக்காண்ணே, எல்லா ப்ரைஸ்லையும் fourteen, twelve, thirteen, sixteen, twenty two, twenty seven அந்தந்த ப்ரைஸுக்கு அந்தந்த ப்ராடக்ட் இருக்குதாண்ணே. வாங்கண்ணே வாங்கண்ணே, இன்னொன்று காமிக்கிறேண்ணே பாருங்கள்.
ஓகே.
இது எல்லாமே இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்தது தான். கலர்ஸை பாருங்கள், ஆரஞ்சு, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆரஞ்சு, இது ஒரு ரோஸ் மாதிரி, rose red, brown, grey. So நம்ம கடையில் இந்தியா சில்க் எல்லாம் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Take care, good bye.